Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை டவுன் இருபத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரவீந்தர் அவர்கள் ஏற்பாட்டில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தின் முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை டவுன் இருபத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரவீந்தர் ஏற்பாட்டில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதனை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் கண்புரை, கண்ணீர் அழுத்த நோய், கிட்ட பார்வை, தூர பார்வை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த சிறப்பு முகாமில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் சுரேஷ், நெல்லை டவுன் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன், லயன்ஸ் சங்க தலைவர் ஸ்ரீதர், செயலாளர் ராஜகுரு, பொருளாளர் சுகுமார், வட்டார வெங்கடேஷ், மாவட்ட தலைவர் அமல் தாமஸ், ராஜமுருகன் ஆகியோரும் பங்கேற்றனர். இருபத்தி நான்காவது வார்டு வட்டச் செயலாளர் ஆனந்த் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இருபத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரவீந்தர் சிறப்பாக செய்திருந்தார்.